மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, இன்றைய இறையாசீர் மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். இயேசுவின் தூய்மை மிகு பெயர் விழாவின் அருள்மிகு சூழல். இன்று நாம் பாடுவது திருப்பாடல் 98. இது இறைவனை அரசராக கொண்டாடும் யாவே அரச மாண்பு பாடல். திருப்பாடல் 98 நமக்கு சொல்வது ஒன்றே: ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் அவரை புகழ்ந்தேத்துங்கள். இந்த வரிகள் நமக்கு இறை புகழ்ச்சியின் மூன்று ஆழமான உண்மைகளை நினைவூட்டுகின்றன. ஒன்று, பாடல். இறை புகழ்ச்சியின் இனிமை திருப்பாடல்கள் அனைத்தும் பாடப்பட வேண்டியவை. இறை புகழ்ச்சி ஒரு செபம் மட்டுமல்ல, இது ஒரு இசை. இரண்டு, மகிழ்ச்சி. இறை புகழ்ச்சியின் ஆனந்தம். இறைவனை புகழும் இதயத்தில் மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சியுள்ள இதயம் தானாகவே இறைவனை நோக்கி உயர்கிறது. திருத்தூதர் யாக்கோபு சொல்லும் போது, யாரேனும் மகிழ்ச்சியாயிருந்தால் திருப்பாடலை இசைக்கட்டும். மூன்று, ஆர்ப்பரிப்பு. உள்ளத்தில் பொங்கி வழிதல். உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும். இதைத்தான் மத்தேயு 12வது அதிகாரத்தில் 34 விவரிக்கின்றார். இறை நன்மைகளை உணர்ந்த இதயம் அமைதியாக இருக்காது, அது ஆர்ப்பரித்து இறை புகழ்ச்சியாக மாறும். இன்று நம் ஜெபத்தில் இந்த மூன்றும் இருக்கட்டும். பாடல், மகிழ்ச்சி, ஆர்ப்பரிப்பு. இவை இணைந்தால் நம் ஜெபம் இசையாய், நம் இசை இறை புகழ்ச்சியாக, நம் இறை புகழ்ச்சி ஒரு வாழ்வாக மாறும். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் தமது இறை புகழ்ச்சி எப்போதும் ஆர்ப்பரிப்புடன் கூடிய மகிழ்ச்சி பாடலாக அமைய அருள் புரிவாராக. ஆமென்.